Madurai Azhagar கோயில் அடிவாரத்தில் ஆடு கோழி பலியிடுவது பாரம்பரிய வழிபாடு என்பதால் அதில் தலையிட முடியாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் நீதிபதிகள் அனிதா சுமந்த், குமரப்பன் அளித்த தீர்ப்பில் அறங்காவலர் குழு இல்லாமல் கோயில் நிதியில் ரூபாய் நாற்பது கோடி வளர்ச்சிப் பணிகளுக்கு அனுமதி அளித்த அரசாணையையும் ரத்து செய்தனர். கோயில் நிதி குறைந்தது தெய்வ குற்றம் என கண்டனம் தெரிவித்த நீதிபதிகள் அக்னி புஷ்கரணி அருகே பணியாளர் குடியிருப்பு, கழிவுநீர் திட்டங்கள் அமைக்கக்கூடாது என்றும் உத்தரவிட்டனர்.
சென்னையை அடுத்த பாடியில் உள்ள ஜெகதாம்பிகை சமேத திருவல்லீஸ்வரர் திருவலிதாயநாதர் கோயிலில் உள்ள சண்முக பெருமானுக்கு தைக்கிருத்திகை திருவிழா நடைபெற்றது. ராட்சத அலகு குத்தியும் தீ மிதித்தும் தங்கள் நேர்த்திக்கடனை பக்தர்கள் செலுத்தினர். இரவு நேரத்தில் வண்ணமயமான பட்டாசுகளோடு அதிரடியான வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்பட்டன.
சென்னை பள்ளிக்கரணையில் கார் நிறுத்துவதில் ஏற்பட்ட தகராறில் அண்ணனின் விரலை கடித்து துண்டாக்கிய தம்பியின் செயல் பரபரப்பை ஏற்படுத்தியது. அமராவதி நகரில் ஒரே வீட்டில் வசிக்கும் சகோதரர்களான தினேஷ் மற்றும் ராஜேஷ்குமார் இடையே கார் நிறுத்துவது தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியதில் தினேஷின் விரல் துண்டானது. அவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா உப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் நோய் தாக்குதலால் நெற்பயிர்கள் கருகியதால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பயிர்கள் நன்கு வளர்ந்து கதிர்விட்டு அறுவடைக்கு தயாரான நிலையில் மர்ம நோய் தாக்குதல் ஏற்பட்டுள்ளது. வேளாண்மை துறையினர் பாதிக்கப்பட்ட பயிர்களை ஆய்வு செய்து எந்த வகை நோய் தாக்குதல் என தெளிவுபடுத்த விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே புலிகள் கணக்கெடுக்கும் பணியின் பொழுது யானை தாக்கி வனக்காப்பாளர் படுகாயமடைந்தார். தடிக்கல் கிராமம் கல்லுப்பள்ளி பகுதியில் வனத்துறையினரை ஒற்றை யானை துரத்திய நிலையில் வனக்காப்பாளர் உத்தரகுமார் தடுமாறி கீழே விழுந்துள்ளார். அப்பொழுது யானை பின்பக்க காலால் அவரை தாக்கிவிட்டு ஓடியது. பலத்த காயமடைந்த உத்தரகுமாருக்கு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
கொடைக்கானல் மலைமுகடுகளில் வெண்பஞ்சு போன்று மேகக்கூட்டங்கள் நகர்ந்து சென்ற காட்சி கண்களை கவரும் வகையில் இருந்தது. செவ்வாய்க்கிழமையன்று கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் மிதமான வெப்பம் நிலவிய நிலையில் சிட்டி வியூ, கோக்கர்ஸ் வாக் பகுதிகளில் மேகக்கூட்டங்கள் கடல் அலை போல தவழ்ந்து சென்றன.
திண்டுக்கல்லில் பத்திற்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் மற்றும் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட தனியார் பேருந்துகளிலிருந்து அதிக ஒலி எழுப்பிய ஏர் ஹாரன்களை வட்டார போக்குவரத்து அலுவலர் அதிரடியாக பறிமுதல் செய்தார். முப்பத்தி ஏழாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தினை முன்னிட்டு திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலர் மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பேருந்துகளில் பொருத்தப்பட்டிருந்த அதிக ஒலி எழுப்பும் ஏர் ஹாரன்களை கண்டறிந்து பறிமுதல் செய்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே களம்பூர் பேரூராட்சியில் காளை விடும் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. ஒன்றன் பின் ஒன்றாக முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் இலக்கை அடைய சீறி பாய்ந்து ஓடியதை பார்வையாளர்கள் கண்டுகளித்தனர்.
ஓசூரில் மெகா திட்டங்களால் முப்பத்தி ஆறாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பறிபோகும் அபாயம் ஏற்படும் என்று விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பெத்தகுள்ளு கிராமத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மூன்றாயிரத்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றனர். அதில் ஓசூரில் சர்வதேச விமான நிலையம், அறிவுசார் வழித்தடம் மற்றும் புதிய சிப்காட் உள்ளிட்ட மெகா திட்டங்களுக்காக பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் கையகப்படுத்தப்பட வேண்டிய சூழலால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவையொட்டி பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. பாத யாத்திரையாக வரும் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி இன்று முதல் தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்ட எல்லைப் பகுதிகளில் பக்தர்களின் மீது ஒளிரும் ஸ்டிக்கர் ஒட்டப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. போக்குவரத்து நெருக்கடியை தவிர்க்க பக்தர்கள் வரும் அலங்கார ஊர்தி வாகனங்கள் உட்பட அனைத்து வாகனங்களுக்கும் கோவில் நோக்கி செல்ல தடை விதிக்கப்பட்டு பக்தர்களின் வாகனங்கள் நிறுத்துவதற்காக நான்கு வாகன நிறுத்துமிடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் அன்னூர் அருகே பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்தியதால் பத்து ஏக்கர் பரப்பளவில் வெங்காயம் கருகி நாசமான நிலையில் வேளாண் பல்கலைக்கழக குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆயிக்கவுண்டன்புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி முருகசாமி தனது தோட்டத்தில் வாழைக்கு நடுவே ஊடுபயிராக வெங்காயம் விவசாயம் செய்து வந்தார். வெங்காய பயிரில் நுனிநோய் தொற்று ஏற்பட்டதால் பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்த நிலையில் பயிர்கள் கருகி வாடிவிட்டது. பாதிப்புக்கான காரணம் குறித்து பவானிசாகர் வேளாண்மை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் குழு ஆய்வு செய்தனர். திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழா இன்று காலை நடைபெறவுள்ளது. இதற்காக உள்ளூர் விடுமுறை அறிவித்துள்ள புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா இந்த விடுமுறைக்கு ஈடாக பிப்ரவரி ஏழாம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக செயல்படும் என்று கூறியுள்ளார். ராமேஸ்வரம் நகராட்சி சுங்கச்சாவடியில் தினசரி கோடிக்கணக்கான ரூபாய் வசூல் செய்தும் சாலைகள் தூய்மையின்றி இருப்பதாக நகராட்சி சுகாதார ஆய்வாளரை ராமநாதபுரம் மாவட்ட முதன்மை நீதிபதி மெகபூப் அலிகான் கடிந்து கொண்டார். நகராட்சி தூய்மை ஒப்பந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள புலம்பெயர் பணியாளர்கள் வசிக்கும் பகுதிகளை ஆய்வு செய்த நீதிபதி அவர்களுக்கு சுகாதாரமான சூழல் ஏற்படுத்தவும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கவும் குழந்தைகளை அங்கன்வாடியில் சேர்க்கவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார்.
இலங்கை சிறையில் உள்ள பாம்பன் மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி மீனவர்களின் குடும்பத்தினர் ஐந்தாவது முறையாக ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதியன்று பாம்பன் தெற்குவாடி மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்த நிலையில் பதினெட்டு மாத சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் சிறையில் அடைத்தது. மீனவர்களை விடுவிக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருப்பதாக குற்றம் சாட்டி மீனவர்களின் குடும்பத்தினர் வேதனை தெரிவித்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே கனிம வளம் ஏற்றிச் சென்ற லாரி ஓட்டுநர் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மருதம்புத்தூரில் உள்ள கல்குவாரி ஒன்றில் இருந்து நள்ளிரவில் புறப்பட்ட லாரி அம்பேத்கர் நகர் அருகே வந்தபோது வழிமறித்து சிலர் பெட்ரோல் குண்டு வீசியதில் ஓட்டுநர் சுப்பிரமணியன் பலத்த காயமடைந்தார். வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் குண்டுவீச்சில் ஈடுபட்ட நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருவாரூரில் ஏழு கோடி ரூபாய் வரையில் பணம் வசூல் செய்து மோசடி செய்த பால் நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாதிக்கப்பட்டவர்கள் போராட்டம் நடத்தினர். எச் பி என் என்ற நிறுவனம் ஐநூறுக்கும் மேற்பட்டோரிடம் பணத்தை வசூல் செய்து மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான புகார் மீது மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி நூற்றுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மயிலாடுதுறை அருகே சேத்தூர் ஊராட்சியில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு நான்கு மாதங்களாகியும் முடிக்கப்படவில்லை என மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். பழைய சாலை பெயர்க்கப்பட்டு கற்கள் சிதறி கிடப்பதால் வாகனங்கள் பயணிக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். சாலையை விரைந்து அமைத்து தர வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலையில் தை கிருத்திகையொட்டி சாமி தரிசனம் செய்ய வந்த மூதாட்டியிடம் மூன்று சவரன் தங்க நகையை திருடிச் சென்ற மர்ம நபரால் முருகன் கோயிலில் பரபரப்பு ஏற்பட்டது. மாநகராட்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள பழமை வாய்ந்த வடவீதி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தை கிருத்திகையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஐம்பத்தெட்டு வயதான வசந்தா என்பவர் சாமி தரிசனம் செய்துவிட்டு பிரசாதம் வாங்கச் சென்றபோது அவரது கழுத்திலிருந்த மூன்று சவரன் தங்கச் சங்கிலியை மர்ம நபர் திருடிக் கொண்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் நடைபெற்ற தேமுதிக ரத யாத்திரை நிகழ்வில் விஜயகாந்த் வேடமணிந்து நடனமாடிய நடனக் கலைஞர்களுடன் தொண்டர்கள் மகிழ்ச்சியாக செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். நிகழ்வில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் இளைஞரணி செயலாளர் விஜயபிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பறை இசை முழங்க ஆண்கள் பெண்கள் என தொண்டர்கள் உற்சாக நடனமாடினர்.
ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர்களும் ஊழியர்களும் தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். பதினைந்து மாதங்களாக வழங்கப்படாமல் உள்ள மாத ஓய்வூதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும், ஏழாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் கூட்டமைப்பின் சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்கள் நடந்து வருகின்றன. அந்த வகையில் மீண்டும் உள்ளிருப்பு போராட்டம் தொடங்கப்பட்டுள்ளது.
கோவை மலுமிச்சம்பட்டி பகுதியில் கட்டுமான பொருட்கள் ஏற்றிச் செல்லும் டிப்பர் லாரிகளை அனுமதிக்க காவலர்கள் பண வசூலில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டி லாரி ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு அனுமதி சீட்டு இருந்தாலும் ராயல்டி என கூறி லாரிக்கு ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை சட்டவிரோத வசூலில் ஈடுபடுவது ஏன் என்று காவலர் ஒருவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் கொள்முதல் விலை தொடர்ந்து அதிகரிப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஈரோடு மற்றும் பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடம், ஈரோடு மற்றும் கோபி வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம் ஆகிய நான்கு இடங்களில் மஞ்சள் ஏலம் விடப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே மஞ்சள் விலை குவிண்டாலுக்கு பதினான்காயிரம் ரூபாய் வரை விலை போனது. இந்நிலையில் தை மாத அறுவடையை தொடர்ந்து மஞ்சள் ஒரு குவிண்டால் பதினாறாயிரத்து எழுநூற்று அறுபத்தாறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. விடுதி உணவை சாப்பிட்ட மாணவிகளுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டதால் கோயம்புத்தூர் மாவட்டம் வட்டமலைப்பாளையத்தில் உள்ள தனியார் நர்சிங் கல்லூரிக்கு பத்து நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு கல்லூரியின் விடுதியில் உணவு சாப்பிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டது. இதையடுத்து அவர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக மாணவிகளின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் சுகாதாரத்துறையினர் கல்லூரி வளாகத்திலும் விடுதி உணவகத்திலும் ஆய்வு மேற்கொண்டனர்.
கரூரில் தனியார் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட மாணவிகள் வெயில் பாதிப்பால் மயக்கமடைந்தனர். திருவள்ளுவர் மைதானத்தில் நடந்த விழிப்புணர்வு தொடக்க நிகழ்ச்சிக்கு ஏராளமான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் வரவழைக்கப்பட்ட நிலையில் சிறப்பு விருந்தினர்கள் வருகைக்காக நீண்ட நேரம் வெயிலில் காத்திருக்க வைத்ததால் சில மாணவிகள் மயக்கமடைந்தனர். அவர்களுக்கு காவல்துறையினர் முதல் உதவி அளித்தனர். திமுக ஆட்சியில் நான்காயிரமாவது குடமுழுக்காக சென்னை பெரம்பூர் சேமாத்தம்மன் கோவிலில் இன்று குடமுழுக்கு நடைபெற இருப்பதாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசில் ஆயிரமாவது குடமுழுக்கு சென்னை மேற்கு மாம்பலம் காசி விஸ்வநாதர் கோவிலிலும், இரண்டாயிரமாவது குடமுழுக்கு மயிலாடுதுறை தரங்கம்பாடி வீரட்டேஸ்வரர் கோவிலிலும், மூன்றாயிரமாவது குடமுழுக்கு நாகை திருப்புகலூர் அக்னீஸ்வரர் சுவாமி கோவிலிலும் நடத்தப்பட்டதாக இந்து சமய அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் முதல் முறையாக கடந்த டிசம்பர் மாதத்தில் பெட்ரோல் கார்களை விட மின்சார கார்கள் அதிக அளவில் விற்பனையாகியுள்ளன. குறிப்பாக இங்கிலாந்து மற்றும் நார்வேயில் கடந்த ஆறு மாதங்களாகவே மின்சார கார்களின் விற்பனை பன்மடங்கு அதிகரித்திருப்பதாக ஏசிஇ எனப்படும் ஆட்டோ தொழிற்சாலை அமைப்பு தெரிவித்துள்ளது. சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப வோக்ஸ்வேகன் மற்றும் பி எம் டபிள்யூ நிறுவனங்களும் புது வகையான மின்சார கார்களை களத்தில் இறக்கியிருப்பது கவனிக்கத்தக்கது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸில் தோல்வியடைந்ததால் தரையில் டென்னிஸ் மட்டையை அடித்த அமெரிக்க வீராங்கனை விரக்தியை வெளிப்படுத்திய வீடியோ வேகமாக பரவி வருகிறது. மகளிர் பிரிவின் காலிறுதி சுற்றில் உக்ரைன் வீராங்கனை எலினா ஸ்விட்டோலினாவிடம் தோல்வியை கண்ட அமெரிக்க வீராங்கனை கோகோ காஃப் அரையிறுதி வாய்ப்பை இழந்து வெளியேறினார்.
குடியரசுத் தலைவர் மாளிகையில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்துள்ள நடிகை சமந்தா தான் இங்கு வருவேன் என நினைத்து பார்க்கவில்லை என நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பிரபலங்களுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருந்து அழைப்பிதழ் அனுப்பப்பட்டது. இந்நிலையில் குடியரசுத் தலைவர் மாளிகையான ராஷ்டிரபதி பவனில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை பகிர்ந்த நடிகை சமந்தா இதுபோன்ற கனவுகள் ஒரு காலத்தில் கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு இருந்ததாக தெரிவித்துள்ளார்.
பத்மபூஷன் விருது பெற்றுள்ள நடிகர் மம்முட்டி கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் உள்ள சிவன் கோயிலில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பத்மபூஷன் விருது மட்டுமின்றி சிறந்த நடிகருக்கான கேரள அரசின் விருதையும் நடிகர் மம்முட்டி பெற்றுள்ளார். இந்நிலையில் எர்ணாகுளத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்றவர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.
புதுச்சேரியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மீனவர்களுக்கென்று நாற்பத்தைந்து கோரிக்கைகள் அடங்கிய தனி தேர்தல் அறிக்கையை புதுச்சேரி அனைத்து மீனவ கூட்டமைப்பு சார்பில் வெளியிடப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மீனவ கூட்டமைப்பு தலைவர் கனகசபை, எழுபத்தி ஏழு ஆண்டு காலமாக மீனவ சமுதாயத்திலிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வரவில்லை என கூறினார். எந்த அரசியல் கட்சி தங்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கிறதோ அந்த கட்சிக்கு வருகின்ற தேர்தலில் உறுதுணையாக இருப்போம் என்று கனகசபை தெரிவித்தார்.
விருதுநகர் மாவட்டம் தொப்பலாக்கரை கிராமத்தில் அனுமதியின்றி கண்மாயில் செம்மண் எடுக்க விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து மண் லாரிகளை சிறைபிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சாலை பணிக்காக புறம்போக்கு நிலத்தில் செம்மண் எடுக்க அரசு வழங்கிய உத்தரவை தனியார் நிறுவனம் தவறாக பயன்படுத்தி கண்மாயில் எட்டு அடி ஆழம் வரை பள்ளம் தோண்டியதாக கூறப்படுகிறது. இதனால் விவசாய நிலங்களுக்கு செல்லும் மடைப்பகுதி முற்றிலும் அடைக்கப்பட்டதால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே வவ்வால்குன்றம் கிராமத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டுவர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அக்கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்கப்பள்ளி அங்கன்வாடி மையம் அருகே சேதமடைந்து இடிந்து விழும் நிலையில் காணப்படும் பழைய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை அசம்பாவிதம் ஏற்படும் முன் பாதுகாப்பாக இடித்து அகற்ற வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பூ கட்டுவதற்கான வாழை நார்களின் தேவை அதிகரித்திருப்பதால் கோவை தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் வாழைநார் பிரிக்கும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். கோயில் விழாக்கள் மற்றும் முகூர்த்த நாட்கள் உள்ளிட்டவை காரணமாக பூக்கள் கட்டவும் மாலைகள் தயாரிக்கவும் வாழை நார்கள் அதிக அளவில் தேவையாக உள்ளன. தொண்டாமுத்தூர் பகுதிகளில் வாழை மரங்களில் அறுவடை முடிந்த பிறகு வாழை மரங்களில் உள்ள நாரை பிரிக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள வெள்ளிக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த முருக பக்தர்கள் பழனிக்கு பாத யாத்திரையாக புறப்பட்டனர். மேளதாளத்துடன் கிராமத்தில் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் சென்று பதினோரு வகையான பொருட்களால் சிறப்பு திருமஞ்சனம் செய்யப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன.
புதுக்கோட்டையில் காவல்துறையின் பிடியிலிருந்து தப்பி ஒன்றரை மாதமாக போக்கு காட்டிய ஒடிஷா இளைஞரை அவரது ஊருக்கே சென்று காவல்துறையினர் கைது செய்தனர். சிறுமியை கர்ப்பமாக்கியதாக டிசம்பர் ஒன்பதாம் தேதி போக்சோ வழக்கில் கைதான இவர் உணவக வாசலில் கை கழுவும் போது காவல்துறையின் பிடியிலிருந்து தப்பியோடினார். தனிப்படை காவல்துறையினர் ஒடிஷாவுக்கு சென்று அவரை கைது செய்து அழைத்து வந்து புதுக்கோட்டை மாவட்ட சிறையில் அடைத்தனர். மதுரை திருநகர் ஸ்டெம் பூங்காவின் பெயர் மீண்டும் அறிஞர் அண்ணா பூங்கா வளாகம் அறிவியல் பூங்கா என மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அண்ணா பூங்காவில் அண்மையில் மாநகராட்சி சார்பில் பூங்கா ஏற்படுத்தப்பட்டது. அந்த பூங்காவிற்கு ஸ்டெம் பூங்கா என ஆங்கிலத்தில் பெயர் வைக்கப்பட்டது. இதற்கு பொதுமக்களும் அரசியல் கட்சியினரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து ஸ்டெம் பூங்கா என்ற பெயர் தற்போது மதுரை மாநகராட்சி அறிஞர் அண்ணா பூங்கா வளாகம் அறிவியல் பூங்கா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் முப்பத்தி ஓராம் தேதி திறந்து வைக்கப்பட இருக்கும் சூழலில் இறுதிக்கட்ட பணிகளை அமைச்சர் பெரியகருப்பன் பார்வையிட்டார். கீழடியில் பத்து கட்ட அகழாய்வு நடந்த பகுதிகளை மக்கள் நேரில் பார்க்கும் வகையில் இந்த அருங்காட்சியகம் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவிலேயே ஒரு திறந்தவெளி காட்சியகம், அருங்காட்சியகம் அமையப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில். நம்முடைய இந்த கீழடி அகழ்வாய்வுதான்.
தை கிருத்திகை தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முருகன் கோயிலில் குவிந்த பக்தர்கள் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். அதிகாலை மூலவருக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்று தங்க கவச அலங்காரத்தில் மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் பொது வரிசை மற்றும் நூறு ரூபாய் சிறப்பு தரிசன வழியில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர்.
தேனி மாவட்டம் கம்பம் நகராட்சி இருபத்தி மூன்றாவது வார்டில் குடியிருக்கும் பொதுமக்கள் நடத்தி வந்த போராட்டத்தை கைவிட்டனர். எழுபது ஆண்டுகளாக குடியிருக்கும் மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என கூறி வெளியேற்ற எதிர்ப்பு தெரிவித்து குடியிருப்பு வாசிகள் தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இந்நிலையில் உத்தமபாளையம் ஆர் டி ஓ, வட்டாட்சியர், நகராட்சி ஆணையர் உள்ளிட்டோர் நடத்திய பேச்சுவார்த்தையில் நீண்ட காலமாக குடியிருக்கும் மக்களுக்கு மாற்று இடம் மற்றும் குடிசை மாற்று வாரியத்தில் ஐம்பது சதவிகித மானியத்தில் வீடு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டது. இதனை ஏற்று பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சி தலைவராக மீண்டும் பொறுப்பேற்க வந்த சகுந்தலா தர்ணாவில் ஈடுபட்டார். நகர்மன்ற தலைவராக இருந்த சகுந்தலா தகுதி நீக்கம் செய்து அரசாணை வெளியிடப்பட்டது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அவர் வழக்கு தொடர்ந்ததை அடுத்து தகுதி நீக்கம் நடவடிக்கையை ரத்து செய்யப்பட்டது. உயரதிகாரிகள் உத்தரவு பெற்று மீண்டும் நகர்மன்ற தலைவராக பதவியேற்க அனுமதி அளிப்பதாக நகராட்சி ஆணையாளர் இளவரசு அவரிடம் தெரிவித்தார்.